இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து காளான் gravy பண்ண போகிறோம். ஸோ நம்ம பார்க்கலாமா? என்னோடய ஸ்டைலில் ஏதோ ஒன்று பண்ண போகிறேன், பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேன் வச்சுக்கணும். இதில் கடலெண்ணெயை ஊற்றிக்கணும். மோஸ்ட்லி பாம் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, கடலெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது ஆக்சுவலி. தக் வெங்காயத்தை நான் ஒரு அஞ்சு வெங்காயம் போட்டிருக்கேன், அரைச்சிக்கலாம். இப்போ தக்காளியை கட் பண்ணிவிட்டு கூட மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், சோம்பு எடுத்து கொஞ்சம் போட்டுக்கணும். இப்போது இது கூட என்ன பண்ணணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து விழுது எடுத்து நம்ம சேர்த்துக்கணும். நான் ஆக்சுவலி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பவுமே வாங்க மாட்டேன் கடையில், நானாக தான் அரைச்சிடுவேன். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு விழுது ஸ்பைசியான உடனே காளானை கூட சேர்த்துக்கணும். காளானை சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே விடணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெப்பர் பொடி, பெப்பர் நான் போட்டுட்டேன். பெப்பர் போட்டுட்டு அப்படியே அது கூட வந்து மல்லித்தூள், அந்த கரம் மசாலா இருக்குல்ல அது கொஞ்சம் போட்டுக்கணும் காரத்துக்கு. அப்படியே சால்ட்டு எவ்வளோ வேணுமோ சால்ட்டை போட்டுக்கலாம், கம்மியாகவே போட்டுக்கலாம், பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும், நல்லா அப்படியே கொஞ்சம் கலரி விட்டுட்டு தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அது கூடயே ஊற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், ஆக்சுவலாக இது நம்ம வீட்டு மிளகாத்தூள் நம்ம தான் அரைச்சி வச்சுருக்கோம். ஆக்சுவலி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மிளகாத்தூள் வந்து நான் ஆல்ரெடி நல்லா காரம் போட்டதுனால கொஞ்சம் கம்மியாக போதும். இது கூட வந்து இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஆல்ரெடி தக்காளி வெங்காயம்லாம் வேறு இருக்குல்ல, கலங்கிக்கலாம். இது அப்படியே இது கூடையே ஊற்றிடணும். இப்போதைக்கு இது ரொம்ப தண்ணியாக இருக்குது. ஸோ ஆனால் இது நல்லா வற்றணும். வற்றினதுக்கப்புறம் பார்க்கலாம். செஞ்சுட்டேன். தீக்ஷு வந்து சப்பாத்தி சொல்கிறாங்க. மேடம் ஹை, நைஸ்.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
நீங்கள் நல்லா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இப்போதைக்கு நல்லா இல்லை, ஏன்னா வேர்த்து ஊத்துது.
சப்பாத்தி இது மாவு வந்து அப்பா எக்ஸ்ட்ரா போட்டுட்டார். ஸோ அதனால் ஒன்றுனா அந்த அம்மா உருட்டி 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 அங்கே வைக்கிறாங்க. இதை பாருங்கள், சேஃப்டிக்கு உருட்டி வச்சுக்கிறாங்க, எடுத்து வைக்கிறாங்க, சப்பாத்தி சுடுறாங்க. சுட்டு முடிச்சியாடி?
நோ, ஒன்று ரெண்டு மூணு மூணு.
என்னடி பாட்டு?
நல்ல பாட்டுங்க, சாமி பாட்டுங்க.
That's all last.
Finished.
Finished. வெற்றி.
Finally gravy chapati ready.
ready. நல்லா இருக்கு.
சூப்பராக இருக்குல்ல
கிரேவி செம்மையா இருக்கு.
கிரேவி? அதுக்குள்ளே கொஞ்சம் ஆல்ரெடி நான் வீடியோ ரெடி பண்ணிட்டேன்.
இது வேணும்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதை நம்ம அப்படியே.